அமைதி பேரவையினுடைய நிறுவன தலைவராக நான் நித்யானந்தம் என்னுடைய பேரு. இந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக கே காசிராஜன் இருக்கிறாங்க. இந்த அமைப்பினுடைய பொருளாளராக நல்ல புகைப்பட கலைஞர் இவர். இவர் இப்ப பொருளாளராக இருந்துட்டு இருக்காரு. பொதுவாகவே இந்த அமைப்பு ஏன் துவங்கப்பட்டது அப்படின்னா, இந்த சண்டை நிறுத்தம் மற்றும் இந்த உலக அமைதி. இன்றைக்கு சண்டை நிறுத்தம் செய்யப்படலை அப்படின்னா உலக மக்கள் பெரிய அளவு பாதிக்கப்படுவாங்க. யாருக்கு ஆல்ரெடி ரொம்ப பாதிக்கப்பட்டு வந்துட்டாங்க. ஆனா இன்னும் பெரிய அளவிலான பாதிப்பு இந்த இஸ்ரேல் காசா போரின் காரணமாக இஸ்ரேல் ஈரான் அது அப்படியே நீண்டு ஈரான் வரைக்கும் போயிடுச்சு. அப்படி போயிடுச்சுன்னா உலக மக்கள் மிகப்பெரிய அளவுல அதுக்கு விலை கொடுக்க கூடிய சூழல் இருக்கும். ஏன்னா கச்சா எண்ணெய் தாறுமாறா விலை ஏறிடும். அதனால இவர் சொன்ன மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் விலை எல்லாமே, காய்கறி உட்பட எல்லாமே, பெட்ரோல் விலை ஏறிச்சுன்னா எல்லாத்துக்கும் காரணகர்த்தா அதுதான். அதனால நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாம் ஏறிடும். அதனால இதெல்லாம் தவிர்க்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க முறையா அனுமதி வாங்கிட்டு ராஜரத்ன ஸ்டேடியத்துல உலக அமைதிக்காக அந்த உலக அமைதி தினத்துல உண்ணாவிரதம் இருந்தோம். சண்டை நிறுத்தம் தான் எங்களுடைய முக்கிய குறிக்கோளா வச்சு செஞ்சோம். அதுக்கு தொடர்ச்சியா உலக தலைவருடைய பிறந்த தினத்தெல்லாம் கொண்டாடிட்டு வரோம். இன்னைக்கு அந்த வழியில மூன்று முக்கிய தலைவர்கள், நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய பிறந்த தினம் செப்டம்பர் பதினேழாம் தேதி போச்சு, அவருடைய பிறந்த தினம். அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வருங்கால அமெரிக்காவுடைய அதிபராக வரப்போறவர், அவருடைய எழுபத்தி எட்டாவது பிறந்த தினம். மற்றும் இன்றைக்கு அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடியவருடைய பிறந்த தினம் இன்னைக்கு வருது இருபதாம் தேதி. அநேகமா நாளைக்கு அதை கொண்டாடுவாங்க. ஏன்னா ஒரு நாள் வித்தியாசம் இருக்கு அமெரிக்காவுக்கு நமக்கும். நாளைக்கு அவங்க கொண்டாடுவாங்க. ஆனா நமக்கு இருபது அப்படிங்கிறதா இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். இதோடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, நாங்கெல்லாம் சாதாரண மனிதர்கள். இந்த உலக அமைதியை பத்தி நாங்க பேசினா அது வந்து யாருக்கும் எடுபடாது, கேட்கவும் கேட்காது. நீங்க வலைதளத்துல போட்டாலும் கூட அது பார்க்கக்கூடிய பார்வையாளருடைய எண்ணிக்கை வந்து மிக மிக சொற்பம். அது புள்ளி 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 போட்டா ஜீரோ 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 போயிட்டு அவ்வளவுதான், ஜீரோ தான் இருக்கு இப்போ. அது இன்னும் அந்த point point zero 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 ஒண்ணு கூட வரல. ஆனால் இதை பேச வேண்டியவர்கள் பேசினால், உண்மையிலேயே கேட்க வேண்டியவர்கள் கேட்டு அதற்குரிய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில இந்த தலைவரிடத்தில் எல்லாம் நாங்கள் வேண்டுகோள் வைத்து வருகிறோம். இன்றைக்கும் இந்த மூன்று முக்கிய தலைவர்களும் இந்த பிரச்சனைகளை முக்கியத்துவம் கொடுத்து அதை காது கொடுத்து கேட்டு அவர்கள் தங்களுடைய வாழ்நா வாழ்க்கையில இதை ஒரு முக்கிய குறிக்கோளாக எடுத்து செயல்படுவார்களேயானால் நிச்சயமாக உலகத்திலே இன்னைக்கு சண்டையற்ற ஒரு உலகத்தை உருவாக்க முடியும் என்று சொன்னால் மூன்று பேரும் சர்வ வல்லமை படைத்தவர்கள், அது அது அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஆகவே அவர்கள் நினைத்தால் அந்த நாட்டு மக்களுக்கும் நன்மை கிடைக்கும், உலகத்துக்கும் நன்மை கிடைக்கும். அந்த வகையில இன்றைக்கு மூன்று தலைவரிடத்திலே மிக பணிவான வேண்டுகோளை இந்த காக்கும் கரங்கள் மையத்திலே தாய்மார்களுக்கெல்லாம் இலவசமாக இந்த சிற்றுண்டியை அளித்துவிட்டு இந்த கோரிக்கைகளை அவர்களுடைய பிறந்த தினத்தன்று வைத்திருக்கிறோம். பொதுவாக பிறந்த தினம் என்று சொன்னால் அந்த தினத்திலே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தான் அனைத்து மனிதர்களுக்கும், சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கும். இவர்களெல்லாம் பெரும் தலைவர்கள். ஆகவே நாட்டு மக்களுக்கு, உலக மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று மனநிலையில் நினைக்கக்கூடியவர்கள். ஆகவே இந்த தினத்திலே இந்த கோரிக்கை வைக்கின்ற பொழுது அது கூடுதல் பலனை கொடுக்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த கோரிக்கைகள் அவரிடத்திலே நாங்கள் இன்றைக்கு வைக்கின்றோம். அவர்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் பணிவாக அவரிடத்திலே மிகவும் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இன்றைக்கு மூன்று முக்கிய தலைவருடைய பிறந்த தினத்தை கொண்டாட இருக்கின்றோம். முதலாவதாக நம்முடைய பாரத பிரதமர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு மோடி அவர்களுடைய பிறந்த தினம் கடந்த பதினேழாம் தேதி பதினேழு ஒன்பது இருபத்தி நான்கு அன்று எழுபத்தி நான்காவது பிறந்த தினம் அன்றைக்கு கொண்டாடப்பட்டது. அந்த பிறந்த தினத்தை முன்னிட்டு மூன்று முறையாக அவர் இன்றைக்கு இந்தியாவிலே ஆட்சியிலே அமர்த்தப்பட்டிருக்கிறார். இது மகத்தான ஒரு மாபெரும் சாதனை. இந்த மூன்று என்று சொன்னாலே அந்த மூன்றாம் எண்ணுக்கு எப்பொழுதுமே ஒரு தனி சிறப்பு உண்டு. மா, பலா, வாழை முக்கனி என்று சொல்லுவார்கள். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று அந்த முப்பால்களை குறிப்பிடுவார்கள். அதே போல இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என்று முத்தமிழை குறிப்பிடுவார்கள். கங்கை, காவிரி, கோதாவரி என்று மூன்று நதிகளை சொல்வார்கள். ஆக இப்படி அந்த மூன்றாம் எண் சிறப்புக்குரிய எண் என்று சொன்னாலும் கூட அதை மிக சாதுரியமாக மக்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த பேர் அன்பின் காரணமாக மகத்தான வெற்றியை பெற்று இன்றைக்கு மூன்றாம் முறையாக அரியணை ஏறி நம்மை இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அவருக்கு இந்த அமைதி பேரவையின் சார்பில் நான் எனது மனமார்ந்த வாழ்த்தையும் ஒரு போற்றுதலையும் இந்த நேரத்தில் நான் அவரிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு அவர் மூன்றாம் முறையாக ஆட்சி பொறுப்பு ஏற்றுக்கொண்டு விட்டாலும் கூட, இந்தியாவை மிக நல்ல முறையிலே வழிநடத்தி வந்தாலும் கூட, உலக அமைதிக்கும் அவர் தன்னுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும். அவருக்கு பிறந்த நாள் கொண்டாடப்பட்ட போது பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான் ஒரு மூன்று கவிதைகளை அவருக்கு வாழ்த்துச் செய்தியாக அனுப்பியிருந்தேன். அதோடு மட்டுமல்லாமல் சில கோரிக்கைகளையும் அவருக்கு நான் அன்றைக்கு வைத்திருந்தேன். இந்த நேரத்தில் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். கடந்த ஐந்து ஆண்டுகளாக என்னுடைய பிறந்த தினம் இருபத்தி ஒன்பது ஒன்பது அன்று வருகிறது. ஆக கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் பிரதமர் அவர்கள் எனக்கு வாழ்த்து செய்தி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பிறந்த தினத்தின் போதும் முற்பகல் பதினோரு மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள்ளாக இமெயில் வாயிலாக அந்த வாழ்த்து செய்தி எனக்கு கிடைக்கப்பெற்று நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். இதை முதல் பிரதமர் அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில இந்த தகவலை நான் இங்கே பதிவிட விரும்புகின்றேன். இன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் எத்தனையோ விஷயத்தில் சாதித்து விட்டாலும் கூட உலக அமைதிக்கு அவர் பங்களிப்பை ஏன் செலுத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு இஸ்ரேல் ஈரான் சண்டை நிகழ்மையானால் கச்சா எண்ணெய் விலை உயர்த்தப்பட்டு பெட்ரோல் விலை தாறுமாறாக முன்னூறு ரூபாய் அல்லது நானூறு ரூபாய்க்கு கூட வரக்கூடிய சூழல் நிலவுவதாக இந்த போர் குறித்து ஆராயக்கூடிய வல்லுநர்கள் நம்மிடத்தை எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் இந்த அமைதி பேரவையின் சார்பாக இந்த போர் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில, உலக மக்கள் பொருளாதார சிக்கலில் அடைபட்டு விடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தின் அடிப்படையில கடந்த செப்டம்பர் மாதம் முதல் காந்தி மகான் வழியில அகிம்சை பாதையில உண்ணாவிரதங்கள் இருந்தோம். அதன் தொடர்ச்சியாக உலக தலைவரிடத்திலே பிறந்த நாளை இந்த இடத்திலே கொண்டாடி அவர்களுக்கு அன்பான வேண்டுகோளை வைத்துக் கொண்டு வருகின்றோம். இரண்டாவதாக நாம் இன்றைக்கு கொண்டாட இருப்பது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு அமெரிக்க அதிபராக வருங்காலத்தில் தேர்வு செய்யப்பட்டு விட்டாலும் கூட இன்னும் மூன்று ஆண்டு மூன்று ரெண்டு மாதங்கள் கழித்து பதவியேற்க இருக்கின்றார். அவருடைய பிறந்த தினத்தை எழுபத்தி எட்டாவது பிறந்த தினத்தை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு சிலர் கேட்கலாம், மோடியுடைய பிறந்த தினம் செப்டம்பர் மாதம் கடந்து விட்டது, அதே போல டொனால்ட் ட்ரம்புடைய பிறந்த தினம் ஜூன் மாதத்திலே முடிந்து விட்டது, இப்படி முடிந்து போன பிறந்த தினங்களை இன்றைக்கு ஏன் கொண்டாட வேண்டும் என்று ஒரு சிலர் கேட்கக்கூடும். ஆனால் நம்மை போன்ற சராசரி மனிதருடைய பிறந்த தினம் ஆண்டுக்கு ஒரு நாள் தான் கொண்டாட கொண்டாடப்படும், அதோடு முடித்து விடப்படும். ஆனால் தலைவருடைய பிறந்த தினம் அப்படி அல்ல, அடுத்த ஆண்டு வரை கூட கொண்டாடலாம். அவர்களெல்லாம் விதிவிலக்கு. அந்த அடிப்படையில தான் இன்றைக்கு மோடி அவர்களுடைய பிறந்த தினத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பிறந்த தினத்தையும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர் மகத்தான வெற்றியை பெற்றிருக்கிறார். அவர் ஒரு பெரிய பிசினஸ் மேன் என்று சொல்வார்கள். தமிழை சொல்வது என்று சொன்னால் ஒரு பெரிய முதலாளி, ஒரு மிகப்பெரிய வர்த்தகர் என்று கூட சொல்லலாம். ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், பிசினஸ் மேன் என்று சொன்னாலே வளவளா குலகுலா என்று சொல்லாமல் அவர்கள் நினைத்ததை செய்து முடித்து விடுவார்கள், சொன்னதை சாதிப்பார்கள், அவர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர்கள். ஆக அவர்களோ ஒரு நல்ல வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். என்ன என்று சொன்னால், நான் ஆட்சிக்கு வந்து பதவி ஏற்று இருபத்தி நான்கு மணி நேரத்திலே இஸ்ரேல் காசா சண்டையை மட்டுமல்லாமல் உக்ரைன் ரஷ்யா சண்டையை மட்டுமல்லாமல் உலக அமைதிக்காக பாடுபடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே அதற்காக இந்த அமைதி பேரவையின் சார்பிலே அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் செய்யக்கூடியவர், செய்து முடிக்கக்கூடியவர், செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதி நிச்சயமாக இந்த உக்ரைன் ரஷ்யா மற்றும் இஸ்ரேல் காசா போர் நிறுத்திவிடும் என்று சொன்னாலும் கூட எதிர்காலத்திலே உலக அளவிலே சண்டைகள் நிகழாத அளவுக்கு இந்த ஐநா சபையிலே ஒரு சட்ட வல்லுநர் குழுவை நியமித்து கடுமையான வலிமையான சட்டங்களை எல்லாம் இயற்றி அந்த உலக நாடுகள் அத்தனை பேருடைய கையொப்பத்தை பெற்று சண்டை இல்லாத உலகத்தை அவர் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவர் மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் என்ற கோஷத்தை முன்னிறுத்தி அமெரிக்கா தேர்தலில் நின்றார்கள், வெற்றியும் பெற்றார்கள், மகத்தான வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட இரண்டு முறை துப்பாக்கி சூட்டுக்கு பலியாக வேண்டியவர் மறுபிறவி எடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இப்படிப்பட்ட சூழல் அவரே கூட சொல்லியிருக்கிறார், நான் மறுபிறவி எடுத்து உங்க இடத்துல வந்து வாக்கு செய்கிறேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஒரு மறுபிறவி எடுத்த நபர் உலக அமைதிக்காக தன்னால் முடிந்த அளவுக்கு பாடுபட வேண்டும். மூன்றாவதாக நாம் அமெரிக்காவுடைய தற்போதைய அதிபராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவருடைய எண்பத்தி இரண்டாவது பிறந்த தினத்தை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம், கொண்டாட இருக்கின்றோம்.
இன்றைக்கு அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் இன்றைக்கு அமெரிக்க அதிபராக இருப்பதற்கு காரணம் அந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் அப்படி. தேர்தல் நடத்த நடத்தப்பட்டு விட்டாலும் கூட மூன்று மாதம் கழித்து தான் ஆட்சி மாற்றம் மற்றும் அந்த அதிகார பகிர்வெல்லாம் நடக்கக்கூடும். ஜனவரி இருபதாம் தேதி தான் நடக்கிறது. இன்றைக்கு வரையில் அவர்தான் இன்றைக்கு அமெரிக்க அதிபராக இருந்து கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல அனுபவம் மிக்கவர், வயதானவர், நன்கு படித்தவர், உலக நடப்பு, அந்த அமெரிக்காவுடைய நடப்பு குறித்து முற்றிலுமாக தெரிந்தவர், கொரோனாவால் இந்த உலகம் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டது என்பதையெல்லாம் நன்கு அறிந்தவர், இந்த போரின் காரணமாக அமெரிக்காவுடைய பொருளாதாரம் எப்படியெல்லாம் சீரழிந்து விட்டது என்பதெல்லாம் நன்கு தெரிந்தவர். அவரும் தன் பங்குக்கு இந்த உலக அமைதிக்காக பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவரிடத்திலே மிகுந்த பணிவோடு இந்த கோரிக்கை வைத்துக் கொண்டு உலக அமைதிக்கான ஒரே ஒரு கவிதை மட்டும் கடைசி. தீர்வுதனை காண்பதற்கு சண்டை ஒன்று தெளிவான வழி ஒன்று சண்டை செய்தால் சோர்வுகளே தீர்வதனை முடிவில் எட்டும், சேதங்கள் அணிவகுத்து நாட்டில் நிற்கும். தீர்வதனை பேரமைதி வழியில் நின்று துல்லியமாய் அணுகிட்டால் தீர்வும் கிட்டும், தீர்ந்திடாத தீர்வதும் முடிவை எட்டும், திக்கெட்டும் மகிழ்ச்சி அது முரசு கொட்டும், திக்கெட்டும் அமைதி அமைதி அது முரசு கொட்டும் என்று சொல்லி கடைசியாக ஒரு வேண்டுகோளை வைக்கின்றேன். இன்றைக்கு இனம், மொழி, சாதி, மதம், நாடு ஆகிய அனைத்தையும் கடந்து யாதையும் ஒரே யாவரும் கேளீர் என்ற கணியன் பூங்குன்றனாரின் வழியில், காந்தி மகான் வழியில், அகிம்சை பாதையில் ஒரு தொலைநோக்கு சிந்தனையுடன் உலகத்திலே அமைதி ஏற்பட வேண்டும், சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையிலே எங்களுடைய பாதையை நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த அமைதி பேரவையின் சார்பிலே. அதன் தொடர்ச்சியாகத்தான் இது போன்ற விழாக்களை எல்லாம் நடத்தி கொண்டு நாங்கள் காணொலியையும் வெளியிட்டு வருகின்றோம். தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு பெட்ரோல் விலை ஏற்றப்பட்டால் உங்களுடைய பாக்கெட்டில் இருந்து முன்னூறு ரூபாய் கழித்து விடும் என்று சொன்னால் ஒரு லிட்டர் பெட்ரோல் முன்னூறு ரூபாய்க்கு உயரக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல் இன்றைக்கு விலகி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த போர் எப்படி பார்த்தாலும் தவிர்க்கப்பட வேண்டும். ஆகவே மக்களிடத்திலே இந்த போர் குறித்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துகின்ற வகையிலே, உலக அமைதியை நிலைநாட்டுகின்ற வகையிலே, இதை யார் கண்டாலும் இது போன்ற காணொலிகளை எங்களெல்லாம் ஊக்குவிக்கின்ற வகையிலே இதை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஃபார்வர்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். மற்றவர்களிடத்தில் இந்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் எல்லாம் காரணகர்த்தாக இருங்கள் என்று சொன்னால் நீங்களும் அதில் நாளைக்கு பாதிக்கப்படுவீர்கள் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.